वक्रतुण्ड महाकाय सूर्यकोटि समप्रभ।
Essence Astrology two K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய வணக்கம். இன்னைக்கு பார்க்க போறது மாசி மாதம். மாசி மாதம்னாலே நமக்கு ஞாபகம் வர்றது வழிபாடுகளுக்கு உகந்தமான மாதமா கருதப்படும்.
இந்த
மாதத்துலதான் மங்கள வாழ்வை பெறுவதற்கு உகந்தமான மாதமாவும் கருதப்படும். மேலும் இந்த மாதத்துலதான் புதிய கலைகளை கற்பது, மந்திர உபாசனைகளை பெறுவது, மேலும் புனித நீராடுதல், ஆன்மீக காரியங்களை சிறப்பா பண்றதுக்கு உகந்தமான மாதம் தான் மாசி மாதம்.
போன்ற
இந்த மாசி மாதத்துல பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் கிரக நிலவுக்கு ஏற்ற மாதிரி என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர்.
பண்ணுங்க.
அடுத்தவருக்கு இலகுவான அறிவுரை கூறி அதனால் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் துலா ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
துளாராசிக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஏன்னா இவங்களுக்கு வந்து மற்றவங்களை கணிக்கக்கூடிய ஒரு ஆற்றல். ஏன்னா ராசி அதிபதி சுக்கிரனா இருக்கிறது, இப்போ ராசியோட சிம்பிளை பார்த்தீங்கன்னா தராசு. அப்போ ஒருத்தவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களோட நன்மை தீமைகளை இலகுவாக அந்த கணிக்கக்கூடிய ஆற்றல் இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்குன்னு சொல்ல முடியும். ஸோ இந்த மாசி மாதம் இவங்க வாழ்க்கையில் என்ன மாதிரியான விஷயம், ஏன்னா ராசி அதிபதியான சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்துல இருக்காரு. ஸோ அப்போ இந்த காலகட்டத்தில் என்னக்கா நிறைய ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் அடையும். கற்பனை பார்த்தீங்கன்னா ஹெவியாக இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்னக்கா வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் போவதற்கான ஒரு சிந்தனை வந்து அதிகமாகும். மேலும் என்னன்னாக்கா அந்த குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல ஒரு ஆர்வம் வந்து அதிகமாகும். குழந்தைகளோட எதிர்கால படிப்பு, இல்லை குழந்தைகளை பற்றின ஒரு நோய் தன்மை, இல்லை குழந்தைகளுக்கான வந்து ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்கி கொடுக்க ஒரு தன்மை. மேலும் என்னக்கா இந்த காலகட்டத்தில் என்னக்கா குழந்தைகளோட நண்பர்கள், இப்போ துளாராசிக்கார பசங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வீட்டுக்கு வருவாங்க. அவங்க குழந்தைகளோட நண்பர்கள் எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க இந்த காலகட்டத்தில். அதே போல் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் அவருடைய அக்கா அண்ணன் உறவு மூலியமாக குலதெய்வ வழிபாடு செய்வாங்க. எல்லாமே குலதெய்வம் வந்து இவ்வளோ நாள் கூப்பிட்டுருப்பாங்க, நான் வரல நீ வரல பிஸியாக இருந்த விஷயம் மாதிரி இப்போ குலதெய்வ வழிபாடை சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா நிறைய பேர் அவங்களோட பூர்வீகத்துக்கு பயணம் செய்வாங்க. பூர்வீகத்தை பற்றின பயணம் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு. அதே போல் என்னக்கா அப்பாவுடைய ஆசீர்வாதங்கள் இந்த காலகட்டத்தில் முழுமையாக கிடைக்கும். அப்பாவுடைய ஒத்துழைப்பு சார்ந்த விஷயம். மேலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரர்கள் இந்த காலத்தில் அப்பாவுடைய சொத்து சார்ந்த ஒரு அழுத்தம் வந்து வரும் நிறைய பேருக்கு. அப்பாவுடைய சொத்துல இருக்கிற அந்த டாக்குமெண்ட்டை மாற்றுறது, இல்லை டாக்குமெண்ட்டில் ஏற்படுற அந்த வில்லங்கங்களை சரி செய்வது, இதற்காக இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் ஈடுபடுவாங்கன்னா கண்டிப்பாக ஈடுபடுவாங்க. அதனால நிறைய பேருக்கு மன அழுத்தம் என்பது இந்த காலத்தில் ஏற்படும்.
மேலும் என்னன்னாக்கா குழந்தைகளால் நல்ல விஷயம் இருக்குது. அதே போல் குழந்தைகள் வந்து நிறைய பேர் இந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்கில் அட்டன் பண்ணி உங்கள் குழந்தை நிறைய ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து இப்படி பண்ணுறான் அப்படி பண்ணுறான் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களால் ஒரு அழுத்தமும் இந்த காலகட்டத்தில் துளாராசிக்காரர்கள் ஏற்படும். நிறைய பேர் எனக்கு இந்த காலகட்டத்தில் ஆசைப்பட்ட முக்கியமான ஒரு பொருளை தொலைச்சி தேடக்கூடிய விஷயமும் இருக்கும். தன் ஆசைப்பட்ட விஷயங்கள் துளைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. சில சில பேருக்கு என்னன்னாக்கா ரொம்ப கவனம் வச்சுக்கணும் பொருள், கொஞ்சம் காஸ்ட்லியான பொருட்கள் எல்லாமே. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய நண்பர்கள் உறவுகள் எல்லாமே ஒரு சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா பொதுவான ஒரு இடத்த, ஒரு ஆசைப்பட்ட இடத்த ஒரு டூருக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்த உங்களோட உடைமைகளை சரியாக வச்சுக்கணும். ஏன்னா அந்த இடத்துல சில டைம் நீங்களாக தொலைக்க வாய்ப்பு இருக்குது, சில டைம் திருடு கூட போயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் உங்களுடைய அந்த லக்ஸரியான பொருட்களை, விலை மதிப்புள்ள பொருட்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா சில இடங்களில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்க இந்த காலத்தில் வெளிநாடு வேலையில் வெளிநாட்டு டூர் போகிறது இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் ஏதோ ஒரு விஷயம் தடைப்படும். அதனால் நிறைய பேருக்கு மனசில் ஒரு விரக்தி இருக்குது. என்னடா இது, நம்ம ஏதாவது ஒரு டூர் போடலான்னு ஒரு ப்ரோக்ராம் போடுறோம், அந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போக முடியாத ஒரு சூழலுக்கு அந்த ப்ரோக்ராம் கேன்சல் பண்ணுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ இது வந்து என்னென்னாக்கா போஸ்ட்போண்ட் ஆகும், ப்ரோக்ராமே கேன்சல் ஆகுமானா ப்ரோக்ராம் அடுத்த மாதத்துக்கு தள்ளி வைக்கப்படும் அப்படின்னு தான் சொல்ல முடியும். மேலும் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய இந்த என்ன சொல்கிறது உடல் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த பழைய நோயோட தன்மை அப்படியே லைட்டாக கொஞ்சம் எட்டி பார்க்கும். ஏற்கனவே இருந்த அந்த வாதம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகமாகும். மேலும் நிறைய பேருக்கு என்னென்னாக்கா அதுக்கான மருத்துவம் செய்து சரியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலத்தில் ஸோ இங்கிலீஷ் மெடிசன் பார்க்கலாமா, இல்லை சித்த மருத்துவம் பார்க்கலாமா, இல்லை வேறு ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட் தெரப்பி, நிறைய இந்த காலத்தில் அக்குபஞ்சரில் போய் சரியாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான விஷயம். அதே போல் எனக்கு குறிப்பாக இந்த பாதத்தில் பார்த்திங்கன்னா பாதத்தில் நிறைய பேருக்கு இந்த வலி இல்லை நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வரும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தூக்கமின்மால் வரும். ஸோ மனசில் அந்த உடல் உபாதைகள்னால ஒரு தூக்கமின்மை வருவதற்கான வாய்ப்பு. இந்த காலத்தில் எல்லாமே எனக்கு அந்த லேட் நைட்டு தூங்குறது, இல்லைன்னா காலையில் பார்த்தீங்கன்னா எந்திரிக்கவே முடியாது. காலையில் ஒம்பது பத்து மணிக்கு எந்திரிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை இந்த கிரக அமைப்புகள் இப்போ ஏற்படுது. ஏன்னா அதுக்கு முன்னாடி காலையில் எழுந்துச்சி எக்ஸசைஸ் பண்ணுற அப்படி இப்படின்னு ஒரு ஆக்டிவாக இருந்தவங்க எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனைக்குள்ளே. அதே போல் என்னக்கா நிறைய பேருக்கு இந்த உடலில் இருக்கிற இந்த கழிவு தேக்கம் என்பது இருக்கும். அதுக்கெல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒரு கழிவு நீக்கம் இல்லையா. உடலில் பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்ட பொருள் வெளியே இலவோ அதே மாதிரி வெளியே பொருளை இந்த வெளியேறுவதில் ஒரு தடை தாமதங்கள் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனாலே உடம்புல பார்த்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், நர்வஸ் ப்ராப்ளம், நரம்பு வீக்னஸ், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் என்னென்னாக்க எந்த விஷயங்கள் ஏற்பட்டாலும் குருவோடைய பார்வை உங்களுக்கு இருக்குது. ராசியில பார்த்தீங்கன்னா குரு ஐந்தாம் பார்வையை பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கையில் எல்லா விஷயமும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலயமாக இல்லை உங்களுடைய ஏற்கனவே நீங்கள் சேர்த்து வைத்து அந்த விஷயங்கள் மூலியமாக எல்லாமே சரி செய்யப்படுமானா கண்டிப்பாக சரி செய்யப்படும். ஸோ அதனால் என்ன சொல்கிறது, துலா ராசிக்காரர் இந்த காலகட்டத்தில் அப்பாவுடைய ஆசைகளை மட்டும் நிறைவேற்றுங்க. அப்பாவுக்கு என்ன பிடிக்குமோ செய்யுங்க, அப்பாவுக்கு என்ன செய்கிறீங்க. இதை செய்வதன் வழியாக உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் வரும். பிரச்சனை வராது, நீங்கள் அப்பாவுக்கு செஞ்சிட்டீங்கன்னா பிரச்சனையே வராது. நீங்கள் ஒரு இன்ஜெக்ஷன் ஆன்டிபயோ என்ன சொல்லுவாங்க, அந்த வேக்சினேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஜுரமே வராதுன்னு சொல்ல மாட்டாங்க. ஜுரம் வந்தாலும் சரியாயிடுற மாதிரி அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு வலுவாகும். ஸோ அப்போ அந்த பிரச்சனை என்பது பெருசாக இருக்காது, சின்னதாக போயிடும். ஸோ அதனால் துலா ராசிக்காரர்கள் நீங்கள் என்ன இந்த காலகட்டத்தில் உங்களை இஷ்ட தெய்வ வழிபாட்டின் மூலியமாக உங்கள் தந்தையோடைய ஆசைகளை நிறைவேற்றுவதன் மூலியமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் சரி செஞ்சுக்க முடியும். சீரமைச்சிட்டு உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வச்சுக்க முடியும். செஞ்சு பாருங்கள், சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
Essence Astrology two K சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்தமைக்கு நன்றி, வணக்கம்.